Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய ஆடு வளர்ப்பு, பண்ணை, சந்தை சம்பந்தமான வீடியோக்களை பார்த்துட்டு நிறைய உள்ளூர் நேயர்கள், வெளியூர் நேயர்கள், வெளிநாட்டு நண்பர்கள் எல்லாரும் நிறைய பேர் ஃபோன் பண்றாங்க. சார், எங்களுக்கும் ஆடு வளர்க்கணும்னு ஆசையா இருக்கு, நாங்களும் ஒரு பண்ணையா செட் பண்ண போறோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. எத்தனை குட்டிகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம், எப்படி ஆரம்பிக்கலாம், எந்த வகையான ஆடுகள் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு சாரர் கேட்டுக்கிறாங்க. வெளிநாடுகள்ல இருந்து நிறைய ஃபோன் கால் வருது. சார், வெளிநாட்டுல இருந்து நான் நம்ம தாய்நாட்டுக்கு திரும்பினதுக்கு அப்புறம் இந்த பண்ணை தொழிலை ஆரம்பிக்கலான் இருக்கேன், அதுல ஆட்டு பண்ணை வைக்கலான் இருக்கேன் ஒருங்கிணைந்த பண்ணையத்துல, அதுக்கு உங்களோட உதவி தேவை அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் அந்த வீடியோ. பொதுவா எல்லாத்துக்கும் ஆட்டுக்குட்டிகளை பார்த்த உடனே ஆடு வளர்க்கலாம் அப்படிங்கிற ஆசை இருக்கும். சிலர் அதை தொழில் முறையா செய்யணும்னு விரும்புவாங்க. நான் 100 ஆடு வளர்க்க போறேன், 200 ஆடு வளர்க்க போறேன், இல்லை கிடா குட்டிகளா வளர்க்க போறேன், இல்லை தாயாடுகளா வச்சு அதை உற்பத்தி பண்ணி பெருக்க போறேன், இதை வந்து ஒரு தொழிலா செய்ய போறேன் அப்படின்னு பொத்தாம் பொதுவா எல்லாத்துக்கும் ஒரு எண்ணம் இருக்கும். தொழில் தொடங்கணும், ஆட்டு பண்ணை தொழில உள்ள வந்து தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு பொதுவான அந்த எண்ணம் இருக்கும். ஆனா ஆடு வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு பிசினஸ் ரீதியா நீங்க செய்யச்சுல அதுல ஏகப்பட்ட வழிமுறைகள், செயல் திட்டங்கள் இருக்கு. சாதாரணமா நமக்கு முந்தின ஜென்ரேஷன்ல இருக்கிறவங்க எளிமையா ஆடு வளர்த்துட்டு போயிடுவாங்க. காட்டுல மேய்க்க விடுவாங்க, ஒரு ஆள் மேய்ச்சிட்டு வந்து வீட்டுல கட்டுவாங்க, அது குட்டி போடும், பிரசவம் பார்ப்பாங்க, குட்டியை வளர்ப்பாங்க, குட்டியை விற்பாங்க. அப்படி ஒரு சைக்கிளிங்ல அந்த பிசினஸை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ டோட்டலாவே மாறிட்டு நிறைய படித்த இளைஞர்கள் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறாங்க, டாக்டர் படிச்சிருக்கிறாங்க, வக்கீல் படிச்சிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ அந்த பண்ணை தொழில உள்ள வராங்க. அதை வந்து லாபகரமா செய்யறாங்க. பயங்கர கால்குலேஷன்ல திட்டம் போட்டு செய்யறாங்க, கரெக்டா லாபத்தை சம்பாதிக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கு. அதனால இந்த ஆடு வளர்ப்பு தொழில இறங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு கிளீனான ஒரு பார்வை வேணும். அதாவது நம்ம என்ன செய்ய போறோம், எவ்வளவு எப்படி வளர்க்க போறோம், எப்படி லாபம் எடுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு கிளீனான செயல் திட்டம் இருந்தாதான் அதை செய்ய முடியும். ஆடு வளர்ப்பு அப்படிங்கிறது பொதுவான ஒரு சொல்லா இருந்தாலும் அதுல செம்மறி ஆடு வளர்க்க போறோமா, வெள்ளாடு வளர்க்க போறோமா, செம்மறியில மயிலம்பாடியா, பொட்டுக்குட்டியா அப்படின்னு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. எது வந்து எடை கூடும், எது எடை கூடாது, எது கறிக்கு நல்ல மார்க்கெட்டிங் இருக்கு, எது வந்து மார்க்கெட்டிங் இல்லை அப்படிங்கிற கால்குலேஷன் வேணும். ஏன்னா எல்லா ஆடுகளுமே வந்து கடைசியில போக வேண்டிய இடம் கடைக்கு தான். அதனால இந்த கால்குலேஷனோட வரணும். எல்லா தொழில்கள் எல்லாம் நம்ம தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறோம். எந்த தொழிலா இருந்தாலும் சரி, எல்லா தொழில்களும் செய்யணும்னு ஆசைப்படுறோம். ஆனா எல்லா தொழில்களோட இறுதி செயல் வடிவம் என்னது? லாபம் அல்லது வருமானம் தான். இதை நோக்கி தான் எல்லாமே நம்மளோட செயல்பாடு எல்லாமே இதை நோக்கி தான் இருக்கும். ஆனா அந்த லாபத்தை வருமானத்தை எப்படி எடுக்கிறோம், எவ்வளவு எடுக்கிறோம், எவ்வளவு கால இடைவெளியில எடுக்கிறோம் அப்படிங்கறதான் எல்லா தொழில்களோட வடிவமா இருக்கும். அதே மாதிரி அந்த ஆட்டு பண்ணை தொழிலும், இந்த ஆட்டு பண்ணை தொழில் உள்ள செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல எந்த ஆடை வளர்க்க போறோம், எந்த பிரீடு, அதை எந்த ஸ்டேஜில் வாங்க போறோம், பிரீட் பண்ணி பெருக்கி நம்ம லாபத்தை எடுக்க போறோமா? நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. பிரீட் பண்ணி பெருக்கி அதுல இருந்து குட்டி எடுத்து வித்தா போதும், எனக்கு என்னோட ஆடுகளோட எண்ணிக்கை 50ன்னா 50 இருக்கணும், 100ன்னா 100 இருக்கணும், அதுல இருந்து வர்ற குட்டிகளை தான் 6 மாசத்துக்கு ஒரு திருப்பு நான் விற்பேன் அப்படின்ற கேட்டகரியில நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு லாபமா தெரியுது. ஆடுகளா வாங்கி நான் பெருக்குவேன், அதுல இருந்து வர்ற குட்டிகளை விற்பேன், அதுதான் எனக்கு லாபம். அந்த ஆடுகளையும் நான் வந்து குறாலா வாங்குவேன், இல்ல மொத ஈத்தா வாங்குவேன், இல்ல மூணாவது ஈத்தா வாங்குவேன், அப்பதான் குட்டியை வளர்க்கும் அப்படிங்கிற கேட்டகரியில வாங்குறவங்க இருக்கு. இப்போ குறால் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா பருவம் கரெக்டா அந்த சினை பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ் எல்லாம் குட்டி அப்படிம்பாங்கல்ல, பருவத்துல இருக்கிற குட்டி அப்படின்னு, அதான் பருவத்துல இருக்கிற குட்டி அப்படிங்கிறது குறால் அப்படிம்பாங்க. இது முதல் ஈத்து அப்படிங்கிறது நிறைய ஆடுகள் வந்து முதல் ஈத்துல வந்து ஒரு குட்டி போடும், அதுக்கப்புறம் தான் 2 குட்டி 3 குட்டி அப்படின்னு போடும். அதனால சிலர் என்ன பண்ணுவாங்க, முதல் ஈத்துல வாங்க மாட்டாங்க, ரெண்டாவது ஈத்துல வாங்குவாங்க, அப்பதான் 2 குட்டி 3 குட்டி போடும் அப்படின்னு. சிலர் வந்து பல்லு சேர்ந்த ஆடா வாங்குவாங்க, அது வந்து குட்டி நல்லா போடும், குட்டியை நல்லா வளர்த்தெடுக்கும், நல்லா அப்படியே நமக்கு பெருகிரும் ஆடு. இப்படி இந்த ஆடு வாங்குறதுல இவ்வளவு இது இருக்கு. இளங்குட்டி, குறாலு, மொத ஈத்து, ரெண்டாவது ஈத்து, பல்லு சேர்ந்தது, இப்படி இருக்கு. அப்ப இந்த தாயாடுகள் வாங்குறதுல எவ்வளவு இருக்கு பாருங்க. இன்னும் சிலர் வந்து பால் குடி குட்டி வாங்கிட்டு போவாங்க. ஏன்னு கேட்டோம்னா, என்கிட்ட மாடு இருக்கு, அந்த பாலை போட்டு வளர்ப்பேன், 1500 ரூபாய்க்கு குட்டி வாங்குவேன், 5 மாசம் கழிச்சு ஒரு 5000 ரூபா 6000 ரூபாய்க்கு வித்துருவேன், எனக்கு அது லாபம் தானே, சின்ன முதலீடு தானே, என்கிட்ட கிடக்கிற மிச்ச பாலை கொடுத்தே வளர்த்துருவேன் அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து பிசினஸ் ரீதியா இல்லாம அவங்களோட தனிப்பட்ட திறமையில தான் வளர்க்க முடியும். எல்லாராலையும் இளங்குட்டி வளர்க்க முடியாது. இன்னும் சிலர் வந்து இப்ப ட்ரெண்டா இருக்கிறது வந்து கெடா குட்டிகள். சிலர் வந்து 4 மாசம் குட்டியா வாங்குறாங்க, அதை ஒரு 8 மாசம் 10 மாசம் வளர்க்குறாங்க. இன்னொரு சிலர் வந்து 6 மாசம் 7 மாசம் குட்டியா வாங்குறாங்க, அதுல இருந்து ஒரு 5 மாசம் வளர்க்குறாங்க, சேல்ஸுக்கு கொண்டு வந்துடுறாங்க. இப்படி இந்த ஆடுகள் வெள்ளாடுகள் வளர்க்கறதுலே, வெள்ளாடுகள் செம்மறி ஆடுகளா இருந்தாலும் சரி வளர்க்கறதுலே இவ்வளவு ஸ்டேஜ் வைஸா சிலர் பிரிச்சு வாங்குறாங்க. அப்போ இந்த பிரிச்சு வாங்குறதோட நோக்கம் என்னன்னா எல்லாமே வருமானம் தான். சிலர் குறால்லாம் வாங்குறாங்கல்ல, குறால் தாயாடுகள் இதெல்லாம் ஒரு குறாலை வாங்குனீங்கன்னா அந்த குறால் வந்து பருவத்துக்கு வர்றதுக்கு ஒரு 6 மாசத்துல இருந்து 8 மாசம் ஆகும். அது சினைக்காலம் வந்து 150 நாள், அது ஒரு 5 மாசம் ஆகும். அதுக்கப்புறம் குட்டி போட்டு அதை மறுபடி வளர்க்கறதுக்கு ஒரு 6 மாசம் ஆகும். அப்போ ஒரு குறாலா வாங்குறீங்கன்னா அது செனை பிடிக்கிறதுக்கு 5 மாசம், குட்டி போட்டு வளர்க்குறதுக்கு ஒரு 5 மாசம், 10 மாசம். இந்த 10 மாசம் கழிச்சு தான் அந்த குட்டியை நீங்க விற்க முடியும். அந்த குட்டி விற்கிற நேரத்துல இந்த குறால் வந்து செனை மறுபடியும் செனை பிடிச்சிருக்கும். இது வந்து இந்த ஆடுகள் வாங்கி வளர்க்குறதுல உள்ளது. கெடா குட்டியெல்லாம் வாங்கி வளர்க்குறாங்க. 4 மாசம் குட்டியா வாங்குறவங்க இன்னொரு 8 மாசம் வளர்க்கணும், இல்ல 6 மாசம், குறைஞ்சது 6 மாசம் வளர்க்கணும். 10 மாசம் வளர்த்தா தான் அந்த குட்டியை மறுபடியும் நல்ல விலைக்கு ஒரு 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 மாசத்துக்கு ஒரு 700 ரூபா கிரயத்துக்கு நம்ம லாபம் எடுக்கும் தீவனம் போக. இப்படி இந்த கால்குலேஷன்ல கணக்கா போட்டு வளர்க்குறாங்க. நிறைய படித்த இளைஞர்கள் வளர்க்குறாங்க. அவங்க பண்ணைக்கெல்லாம் நான் போய் பார்த்த அனுபவத்துல சொல்றேன். ஏன்னா ஆடு வளர்ப்பு மாதிரி லாபம் உள்ள தொழில் எதுவுமே கிடையாது. ஆடு வளர்ப்புல லாபம் இல்லாம இருக்கலாம், ஆனா நட்டம் வராது. போட்ட முதலுக்கு நட்டம் வராது, அப்படியே வித்துப்பலாம். அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஆடு வளர்க்கணும்னா ஒரு 20 ஆடு 30 ஆடு வளர்க்கணும்னா மேய்ச்சலுக்கு நிறைய இடம் வேணும், அப்பதான் வளர்க்க முடியும். இல்லைன்னா மேய்ச்சல் இடம் இல்லைன்னா ஆடெல்லாம் வளர்க்க முடியாது அப்படிங்கிற இதுல இருக்கிறாங்க. அதெல்லாம் பழைய கான்செப்ட். இப்பெல்லாம் ஒரு 2 சென்ட் 3 சென்ட் இருந்தா போதும், 100 ஆடு நீங்க வளர்த்துடலாம். ஏன்னா மேய்ச்சலே தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. நிறைய நிறைய பண்ணைகளுக்கு நான் இப்ப போயிருந்த பண்ணைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா மேய்ச்சலே கிடையாது, பண்ணைக்குள்ளே இருக்கு. 100 கிடா குட்டி வளர்க்குறாங்க. 100 கிடா குட்டிக்கும் சைலேஜ் தீவனம் போடுறாங்க, கடலை கொடி போடுறாங்க, அடர் தீவனம் போடுறாங்க, பசும்புல் இருந்துச்சுன்னா அதையும் வெட்டி சாப்கட்டர்ல வெட்டி போட்டுருந்தாங்க. பண்ணைக்குள்ளே இருக்கு 100 குட்டியும் பண்ணைக்குள்ளே இருக்கு. 2 பேர் தான், குடும்பத்துல உள்ள 2 பேர் சேர்ந்து அந்த 100 குட்டியை வளர்த்துறாங்க. அதனால மேய்ச்சல் இடங்கள்லாம் இப்ப பெருசா நமக்கு ஒன்றும் தேவையில்லை. இருந்தா பிரச்சனை இல்லை, இல்லைன்னாலும் ஆடு வளர்க்கலாம். அதனால தீவனம் வந்து என்ன தீவனம் போடுறது? இப்போ 6 மாசத்துல விற்கணும்னா 6 மாசத்துல எவ்வளவு எடை வரும்? எல்லா ஆடுகளுமே கடைசி எண்டு வந்து கட்டை தான், கறிக்கடை தான். அதனால கறிக்கடைக்காரங்க என்ன விலைக்கு வாங்குறாங்க, கறி என்ன விலைக்கு விற்கி, இதுதான் நிர்ணயிக்கும் ஆட்டோட விலையை. அதனால தீவனம் ரொம்ப மெயினா இருக்கணும். தீவனத்தை பத்தி ஒவ்வொரு பண்ணையாளர்களும் ரொம்ப தெளிவா இருக்கும். ஏன்னா நிறைய பண்ணையில வாங்கிட்டு போன குட்டியை வந்து எடையை குறைச்சவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போவாங்க, நல்ல குட்டியா வாங்கிட்டு போவாங்க. தீவனம் சரிவரையா போடாம, இல்லைன்னா தீவனம் எப்படி போடணும்னு தெரியாம, எந்த நேரம் போடணும்னு தெரியாம குட்டியை மெலிச்சு ஒண்ணுக்கெல்லாம் ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறாங்க. அதனால தீவனத்துல ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அப்ப தீவனத்தை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கணும். எல்லா இதுவுமே ட்ரையல் அண்ட் எரர் தான். நிறைய பேர் எனக்கு அவரு போட்ட தீவனத்தை கொடுங்க, இவரு இந்த தீவனம் போட்டாரு, சிஎஃப்சி கோயம்புத்தூர் சேலம் அப்படின்னு அலைகிறாங்க. நீங்களே ஒவ்வொரு தீவனத்தையா போட்டு பார்த்து எந்த தீவனம் உங்களுக்கு செட் ஆகுதோ அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். நேர்களே, ரொம்ப நேரம் பேசுனா அப்புறம் உங்களுக்கு போர் அடிச்சிரும். இன்னொரு டாபிக்ல உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த டாபிக் சம்பந்தமா எனக்கு மெசேஜ் பண்ணி விடுங்க. அது சம்பந்தமான தகவல்களை திரட்டி நான் உங்களுக்கு பேசுறேன். அதாவது இது இப்போ நம்ம குட்டிகள் வாங்குறது, அதை வளர்க்குறது, தீவனம் கூட சரியா சொல்லலை. அதனால என்ன டாபிக்ல பேசணும் அப்படிங்கிறத சொல்லுங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோல கண்டிப்பா உங்களை பேசுறேன். உங்களுக்கு அது சம்பந்தமா பேசுறேன். நன்றி, வணக்கம்.